நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவில் அந்த முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பு பெற்ற மதுரை மாவட்டம் குருவித்துறை ஜில்லா பவித்திரன் ஐயனார் வீரர்களுக்கு பெருமை. காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பரிசு வெல்ல போவது காளையா காளையர்களா? தம்பி, எந்திரிச்சிருப்போம். பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளை, காளைக்கு பெருமை சேர்த்திடவா? தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் என்றாலே, வடமாடு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பு பெற்ற மேலூர் நாகராஜ் அவர்களது காரிக்காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றதா. அந்த காளையினை கட்டாயம் பிடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள். மதுரை மாவட்டம் என்றாலே, வடமாடு என்றாலே, வாடிவாசல் என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பு பெற்ற ஐயனார் ஊர்காவலன் துணையோடு குருவித்துறை பவித்திரம் நினைவு வீரர்களும் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலே சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மேலூர் நகருக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் குருவித்துறைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளை, காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளைக்கு காளையின் உரிமையாளர் நாகராஜன் அவர்களது ஊட்டிய ஊக்கமா? இல்லை இந்த காளையை நாங்கள் கட்டாயம் பிடிப்போம் என்கின்ற குருவித்துறை பவித்திரன் குழு வீரர்களின் ஏக்கமா? ஊக்கமா இல்லை ஏக்கமா? இல்லை அலங்காநல்லூர் கேடி டாப் பாய்ஸ் மற்றும் மல்லாத்து பிரதர்ஸ் நண்பர்களுடைய வடமஞ்சுவிரட்டினுடைய ஆக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். மாண்புமிகு தமிழகத்தினுடைய துணை முதல்வரும் விளையாட்டு மேம்பாட்டுத் துறையினுடைய அமைச்சரும் சின்னவரும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு மாண்புமிகு வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் உயர் திரு அண்ணன் மூர்த்தியார் அவர்களுடைய ஏற்பாட்டிலும் மாண்புமிகு சோழவந்தான் சட்டமன்ற தொகுதியுடைய உறுப்பினர் உயர் திரு அண்ணன் ஏ. வெங்கடேசன் BA MLA அவர்களுடைய முன்னிலையிலும் துவக்கி வைத்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற திமுக கிளை கழகத்தினுடைய ஒன்றிய ஆற்றல் மிகு ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் ஏ. தனராஜ் அவர்களுடைய முன்னிலையில் துவக்கி வைக்கின்ற திமுக வடக்கொன்றிய செயலாளர் பரந்தாமன் அவர்களுடைய ஏற்பாட்டில் சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவில் தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க காத்துக் கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கன்னிமார்பேட்டையைச் சேர்ந்த பாலகிருஷ்ணன் நினைவாக சின்னத்தம்பி அவரது காளையை வாடிவாசல் அருகில் கொண்டு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அந்த காளை அடக்குவதற்கு மதுரை மாவட்டம் மொத்தவீடு AFC நண்பர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அதனைத் தொடர்ந்து களமிறக்கப்பட வேண்டிய காளை அதே மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு முருகன்பேட்டை சேர்ந்த சிடிஎன் திருப்பதி தேவர் அவரது காளை. அந்த காளை அடக்குவதற்கு மதுரை மாவட்டம் வீரபாண்டியை சேர்ந்த நவநீதன் சேர்வை குழு வீரர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
நடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளை, காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. அப்போ வாழை வேணாலும் சவட்டிக்கலாம், வெண்டி சுண்டி இருக்கக்கூடாது. 9ஆம் நம்பரு வாழை வேணாலும் சவட்டிக்கிறீங்க, வெண்டி சுண்டி இருக்கக்கூடாது. தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளை பின்பற்றப்படி என்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அலங்கை மண்ணின் மைந்தர் ஜுஜி சார்பாக 1,501 சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அலங்கை மண்ணின் மைந்தர் ஜுஜி சார்பாக 1,501 சிறப்பு பரிசு. மாட்டின் உரிமையாளர்கள், மாடுபிடி வீரர்கள், காளை களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. காளை களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பது பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து.
அப்போ
யாரு?
தம்பி, அங்க யாரு? வசனம் பேசுறதுலாம் நீங்க யாரும் அனுமதி இல்லை.
மாய்க்கு
மைக்கு பேசுறதுக்கு ரெண்டு பேரும் இங்க இருக்கோம். அங்க யாரும் அனுமதி இல்லை. அப்ப இல்லைன்னா நாங்க ரெண்டு பேரும் எந்திரிச்சு போயிடுவோம். அண்ணே, அங்க மைக்கு ஆஃப் பண்ணிக்கிறேன்.
மாறி பார்க்கிற வேலையா? நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
அவன் உயிரை கொடுத்து மாட்டை கஷ்டப்பட்டு வளர்த்து பிடிக்கிறான். அதன் பேரை சொல்லாம என்னத்தையே சொல்லிக்கிட்டு இருக்கீங்களப்பா. தேவையில்லாத வேலையை பார்க்க முடியாது. இது தமிழ்நாடு வடமாடு நலச்சங்க விதிமுறைக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற வடமாடு திருவிழா.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலை காளைக்கு பெருமை சேர்த்திடவா? குருவித்துறை பவித்திர நினைவுக்குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மாண்புமிகு தமிழகத்தினுடைய துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்தநாள் விழாவினை மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றியம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் அலங்கை கேரி டாப்பாஸ் மற்றும் மல்லாத்து பிரதர்ஸ் நண்பர்கள் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் முதலாம் ஆண்டு வடமாடு திருவிழா. இந்த மாபெரும் முதலாம் ஆண்டு வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மேலூர் நகர் நாகராஜ் அவர்கள் காரிக்காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றனர். அந்த காலையை கட்டாயம் பிடித்தே தீருவோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர் மதுரை மாவட்டம் ஐயனார் ஊர்காவலன் நினைவோடு குருவித்துறை பவித்திர நினைவு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா? அப்ப வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள், மாட்டை வெண்டி சண்டி இழுக்கக்கூடாது, எவ்வளவு வேணாலும் சவுட்டிக்கலாம். மீறினால் வடமாடு நலசங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு மாடு வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையா காலையர்களா? இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கன்னிமார்பட்டி பாலகிருஷ்ணன் நினைவாக சின்னத்தம்பி அவர்களது காலை.
ஆயா தள்ளி உட்காரியா அங்கிட்டு. நேரம் கீழே விழுந்துரும் போலியா.
அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி, மதுரை மாவட்டம் பாண்டிக்குழு ஒத்துரோடு அப்பப்பேசன் என்பார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையா காலையர்களா? சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? அழைப்பிலே ஒளியப்பட்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி பாண்டிசாமி குழுவினுடைய ஒருங்கிணைப்பாளர், வடமாடு நலசங்கத்தினுடைய மாநில நிர்வாகி உயர்திரு முனீஸ்வரன் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டி சிறப்பிக்கப்படுகின்றது. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மேலூர் நகருக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை மதுரை மாவட்டம் ஐயனார் ஊர்காவலர் துணையோடு குருவித்துறை பவித்திர நினைவுக்குள்ள வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க காலை காலைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலைக்கு காலையின் உரிமையாளர் நாகராஜ் அவர்கள் ஊட்டிய ஊக்கமா? இல்லை இந்த காலையை கட்டாயம் பிடிப்போம் என்கின்ற குருவித்துறை பவித்திர நினைவுக்குள்ள வீரர்கள் ஏக்கமா? ஊக்கமா இல்லை ஏக்கமா? இல்லை அலங்காநல்லூர் ஒன்றிய கேரி டாப் பாய்ஸ் மல்லாத்து நண்பர்களுடைய வட மஞ்சுவிரட்டினுடைய ஆக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யாருக்கு பொறுத்திருந்து பார்ப்போம். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமாக களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை. மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு சரியான 10 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களமழித்துவிடப்பட்டு சரியான 10 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். 10 நிமிடங்கள் நிறைவடைந்தாலும் தனக்கு தானே நிமிடன ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு நாட்டுக்காலையின் வீரியத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றன. அந்த காலையை கட்டாயம் பிடித்தே திருவோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள். மதுரை மாவட்டம் என்றாலே, வாடி வாசல் என்றாலே, வடமாடு நிகழ்ச்சி என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்றார்.
இப்ப மாட்டுக்கு முன்னாடி மாடு சட்டப்படி தள்ளக்கூடாது, கை வலிக்கக்கூடாது, கொள்கை அடிக்கக்கூடாது, மாட்டை முட்டி பிடிக்கக்கூடாது, மாட்டுக்கு முன்னாடி உட்காரக்கூடாது. வடமாடு நலசங்கத்தினுடைய விதிமுறைகளை பின்பற்றும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்துறை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையா காலையர்களா? சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்களா? சிறப்பான காலையா? சிறப்பு மிக்க வீரர்களா? இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கன்னிமார்பட்டி சின்னத்தம்பி நினைவாக பாலகிருஷ்ணன் அவர்கள் காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் பாண்டிக்குழு ஒத்தலூர் அப்பப்பன் நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளும்படி என்போடு கேட்டுக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்துறை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மேலூர் நகருக்கு பெருமை சேர்த்திடவா? இல்லை மதுரை மாவட்டம் குருவித்துறைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
புதுக்கோட்டையை சேர்ந்த அண்ணா ராவணன் அவர்களை வருக வருக வரவேற்கிறோம். அண்ணன் தர்மானன் அவர்களையும் வருக வருக இருகரம் கூட்டி வருக வருக வரவேற்கிறோம். புதுக்கோட்டையை சேர்ந்த அண்ணா ராவணன் அண்ணன், அண்ணன் தர்மானன் அவர்களை இருகரம் கூட்டி வருக வருக வரவேற்கிறோம். கேடி டாப்பா சார்பாகவும்.
சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு அழைப்பதை ஏற்று வருகை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார் புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு புகழ் சேர்த்த ராவண காளையினுடைய உரிமையாளர் உயர் திரு சகோ
அண்ணன் ராவணன், அண்ணன் தர்மானன் அவர்களை வருக வருக என இருகரம் கூட்டி வருக வரவேற்கிறோம்.
புதுக்கோட்டை மாவட்டம் ஒரு திருமணம் ராவணன் அவர்களையும் ஒரு திருமணம் சரவணன் அவர்களையும். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. அப்போ வாழ சுண்டி உண்டி இருக்கக்கூடாது. வடமாடு நலசங்கத்தினுடைய விதிமுறைகளை பின்பற்றப்படி என்று கேட்டுக்கொள்கிறார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையா காளையர்கள்? அப்ப ஒன்னா நம்பரை திருப்பி திருப்பி சொல்ல மாட்டேன். மாட்டுக்காக கைவிடக்கூடாது, சொல்லி வைக்கக்கூடாது. தமிழ்நாடு வடமாடு நலசங்கத்தினுடைய விதிமுறைகளை பின்பற்றப்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் மேலூர் நகருக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் குருவித்துறை பவித்திர நினைவுக்குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? எங்க பாத்துருவா? கை தட்டுங்க, சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை. மதுரை மாவட்டம் என்றாலே, வடமாடு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பு பெற்ற மேலூர் நகர் நாகராஜ் காளை ராஜ கம்பீரம் களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கிறது. மாட்டின் உரிமையாளர்கள், மாட்டின் வீரர்களே, காலை களந்தாங்கப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களந்தாங்கப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை கடைசி 5 நிமிடம்.
அஞ்சா?
வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். அந்த மாட்டுக்காரன் தயவு செய்து நீங்க சும்மா இருங்க. வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் மேலூர் நகர் நாகராஜ் அவர்கள் காலை.
ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றது. வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை. மதுரை மாவட்டம் என்றாலே, வடமாடு என்றாலே, அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மேலூர் நகரை சேர்ந்த நாகராஜ் அவர்கள் காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றதா. அந்த காலையினை கட்டாயம் பிடித்தே திருவோம் என்கிற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் ஐயனார் ஊர்காவலன் துணையோடு குருவித்துறை பவித்திர நினைவுக்குழு வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு
மதுரை மாவட்டம் மேலூர் நகரை சேர்ந்த நாகராஜ் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் குருவித்துறை சேர்ந்த பவித்திரன் ஐயனார் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பரிசு தொகை வெல்ல போவது காளையா காளையர்களா?
தம்பி எந்திரிச்சிருக்கோம்.
பரிசு பெறுவதற்கு காளையா காளையர்களா? தம்பி பரிசு பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மதுரை மாவட்டம் மேலூரை சேர்ந்த நாகராஜ் அவர்கள் காரி காளைக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் குருவித்துறை சேர்ந்த ஐயனார் ஊர்காவலன் ஐயனார் குருவித்துறை சேர்ந்த காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? போட்டினா இதுலயா போட்டி? எங்க பார்த்து வாழ வாழ தம்பி வாழ வாழ. காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? காளையா.
வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.